தமிழக அரசு இன்ஜினியரிங் படித்திருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்காக எந்த ஒரு கட்டணமும் இல்லாம இலவச பயிற்சி வகுப்புகள் எடுக்கிறாங்க. அதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், என்னென்ன தகுதிகள் தேவை, அதுதான் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். என்டிடிஎஃப் அதாவது நியூட்டர் டெக்னிக்கல் ட்ரைனிங் ஃபவுண்டேஷன் தமிழக அரசுடன் இணைந்து ஆறு மாத பயிற்சி வகுப்பு வந்து நடத்துகிறாங்க. டிஜிட்டல் மேனுஃபேக்சரிங், இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன் இப்படி ரெண்டு விதமான கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. இதற்கு கல்வி தகுதி டிப்ளமோ, பிஇ, பிடெக் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ பிஇயில் mechanical engineering, production technology, electrical and electronic engineering, electronic communication engineering, instrumentation engineering, automobile engineering இந்த பாடப்பிரிவுகளில் ஏதாவது ஒரு பிரிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான வயது வரம்பு பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தி ஆறு வயது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விதமான கோர்சஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஒவ்வொரு கோர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஆறு மாத பயிற்சி வகுப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சிக்கான முழு செலவையும் யார் ஏத்துக்கிறாங்க அப்படின்னா தாட்கோ தான். ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின வகுப்பை சார்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதற்கு எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய ஐஇஐ டாட் தாட்கோ டாட் காம் இந்த வெப்சைட் வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு இதற்கான ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, முடிஞ்ச உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.